அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் நா. அமுதா தேவி. வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மார்கழி திருவிழாவிற்காக இங்கே திருப்பாவை பாசுரங்களை முன்னெடுத்திருப்பது சிறப்பிற்குரியது. அவ்வகையில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பாசுரம் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய என்ற 9வது பாசுரம் ஆகும். பொதுவாகவே மார்கழி மாதத்தில் திருப்பாவையும் திருவெம்பாவையும் எல்லா கோவில்களிலும் சிறப்பாக பாடப்படுகின்ற பாசுரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அவ்வகையில் மணமாகாத எல்லா கன்னி பெண்களும் அதிகாலையில் எழுந்து நீராடி திருமாலினுடைய திரு அவதார சிறப்புகளை ஒன்று கூடி புகழ்ந்து பாடி ஆண்டாள் இயற்றிய இந்த திருப்பாவை பாசுரங்களை நாள் ஒன்றிற்கு ஒவ்வொரு பாடலாக பாடியபடியே தன்னிடம் உள்ள சில தீய பழக்க வழக்கங்களை எல்லாம் விடுத்து ஒவ்வொரு பெண்களும் அருகருகில் இருக்கின்ற பிற பெண்களையெல்லாம் ஒன்று கூட்டி அழைத்து சென்று இங்கே இறைவனை வழிபடுவதாக அமைந்திருக்கின்ற பாசுரங்களைத்தான் இங்கே நாம் காண இருக்கிறோம். அவ்வகையில் உலகையே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற கண்ணனை தன் கணவனாக பாவித்திருந்த ஆண்டாள் தன் மனம் உருகி தனக்கு கணவனாக வரவேண்டிய திருமாலினுடைய திரு அவதார சிறப்புகளையும் அவனை வழிபடுவதால் ஒரு பெண்ணிற்கு கிடைக்க வேண்டிய நட்பேறுகள் என்னென்ன என்பதையும் ஒவ்வொரு பாசுரங்களிலும் இங்கே பதிவு செய்திருக்கிறார். திருமாலும் தானும் வேறு வேறு என்ற உணர்வுகளிலிருந்து மீண்டு இறைவனை வழிபடுவதால் மக்களுக்கு கிடைக்கின்ற நட்பேறுகள் என்ன என்பதை இந்த பாசுரங்களின் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கிறார். மனிதன் அறியாமை என்கின்ற இருளில் மூழ்கி தன்னுடைய ஆயுள் காலம் முழுமையும் உறக்கத்தில் உறங்கிக் கிடக்காமல் தான் இறுதியாக சென்றடைய வேண்டிய இறைவனுடைய திருப்பாதங்களை விரைவில் சரணாகதி அடைய வேண்டும் என்ற குறிப்பையும் எடுத்து கூறி, உறங்கிக் கிடக்கின்ற மனிதன் இறைவனை வழிபடுவதனால் எவ்வாறு இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுத்து இயல்பு வாழ்க்கைக்கு வர இயலும் என்பதை விழிப்பு நிலையாக இந்த பாடலை இங்கே பதிவிட்டிருக்கிறார். இது பெண்களுக்கு என்று மட்டும் இல்லாமல் மார்கழி மாதம் முழுவதும் பெண்கள், ஆண்கள், சிறு குழந்தைகள் என பலராலும் விரும்பி படிக்கப்படுகின்ற நூல்களுள் இந்த திருப்பாவையும் ஒன்றாக கருதப்படுகிறது. வெறும் 30 பாசுரங்களை மட்டும் உள்ளடக்கிய இந்த திருப்பாவை நூலிலிருந்து தூமணி மாடத்து என்று துவங்கும் இந்த 9வது பாடலினுடைய பாடல் குறிப்புகளை இங்கு நாம் காணலாம்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயில் அணைமேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் என்பது இந்த ஒன்பதாவது பாசுரமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடலில் ஆடம்பரமும் செல்வ வளமும் மிக்க ஒரு பெண் எவ்வாறு இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்ற காட்சியை முதல் இரண்டு வரிகளில் நமக்கு ஆண்டாள் பதிவிடுகிறார். எல்லா வளங்களும் நலங்களும் பெற்றுக்கொண்ட ஒரு பெண் இறையருள் கிடைத்தால்தான் தன்னுடைய வாழ்க்கையை செம்மாந்த நிலைக்கு எடுத்துச் செல்ல இயலும் என்பதை முற்றிலும் உணர்ந்திருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், செல்வம் எப்பொழுதும் நிலையாமை தத்துவத்தை நமக்கு உணர்த்தக்கூடியது. அதனால்தான் அது சென்று கொண்டே இருப்பதனால் அதற்கு செல்வம் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். இவ்வாறு ஒரு பெண் தன்னிடம் ஆடம்பரமும் பணமும் எல்லா வகையிலும் தான் உயர்ந்தவளாக இருந்த பொழுதிலும் இறையருள் என்கின்ற ஒரு நிலை ஒரு பெண்ணிற்கு கிடைக்கப்பெறவில்லை என்று சொன்னால் அவள் தன்னுடைய ஆயுட்காலம் முழுவதும் ஏழையாகவே வாழ்ந்துவிட இயலும். இந்த அறியாமை இருளிலிருந்து மீண்டு இறையருளை பெறுவதுதான் ஒரு பெண்ணிற்கு உயர்ந்த வழி என்பதை உணர்த்துவதற்காக ஆண்டாள் அந்த பெண்ணை, உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை, அறியா நிலையில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை விழிப்பு நிலையில் இங்கே உறக்கத்திலிருந்து விழிப்பதற்காக பாடலை பாடி மெல்ல அவளை எழுப்புவதற்காக முயல்கிறார். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, அவள் வீடு எப்படி இருக்கிறதாம், நல்ல வைர வைடூரியங்களும் மணிகளும் நவரத்தினங்களும் சுற்றி பொருந்து இருக்கின்ற நல்ல அழகான செல்வச் செழிப்பு மிக்க மாட மாளிகையில் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாளாம். அவள் வசித்து கொண்டிருக்கின்ற வீட்டினுடைய சுற்றுப்பகுதி முழுவதும் விளக்குகளால் வண்ணமயமாக அங்கே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு தூபம் கமல தூப தீபங்கள் அந்த வீடு முழுவதும் அங்கே மங்களகரமாக நல்ல நறுமணங்களால் சூழப்பட்டிருக்கிறது. இப்படி உனக்கு முன்பாகவே உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பலரும், உன்னுடைய வீட்டில் குற்றேவல் செய்கின்ற பலரும் உனக்கு முன்பாகவே எழுந்து இறைவனுடைய அருளை பெறுவதற்காக கண் விழித்து அங்கே மாடங்களில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார்கள், தூபங்களை அங்கே பற்ற வைத்திருக்கிறார்கள். நீ ஆனால் இன்னும் இந்த வாசனையையும் ஒளியையும் நுகராமல் இன்னும் பஞ்சனையின் மீது துயின்று கொண்டிருக்கிறாயே என்று இங்கே அந்த பெண்ணை மெல்ல கடியும் வகையில் ஆண்டாள் இந்த இரண்டு வரிகளையும் இந்த பாசுரங்களில் பயன்படுத்தி இருக்கிறார். தூபம் கமல துயில் அணைமேல் கண் வளரும், பஞ்சனையின் மீது எந்தவிதமான கவலைகளும் இல்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அரியா பருவத்தை உடைய பெண்ணே, இந்த உறக்கத்தை விடுத்துவிட்டு, உன்னுடைய செல்வச் செழிப்பை விடுத்துவிட்டு இறைவனை வழிபடுவதற்காக ஓடோடி வா, உனக்காக நாங்கள் உன்னுடைய வீட்டிற்கு வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம் என மெல்ல அப்பெண்ணை உறக்கத்தினுடைய நிலையில் இருந்து விழிப்பதற்காக வெளியில் இருந்து அழைப்பானை விடுக்கிறாள் ஆண்டாள். அவள் மட்டும் எழுந்து விடாமல் அவள் உறங்கிக் கொண்டே இருக்கிறாள். அவளை பல்வேறு வகையான குரல்களினால் அவளை எழுப்பியும் அவள் எழவில்லை. எனவே அவளுடைய தாயாரிடமும் இங்கே கோரிக்கை வைக்கிறாள் ஆண்டாள். மாமன் மகளே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய், நாங்கள் எல்லோரும் உனக்காக இங்கே வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம். உன்னை போல நம்முடைய ஊரில் வசிக்கின்ற பல பெண்களும் விரைவாக எழுந்து வந்து இறைவனுடைய சிறப்பை பாடுவதற்காக ஒவ்வொருவரும் இங்கே உன்னுடைய வீட்டினுடைய வாசலில் குழுமி நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய வரவையும் அறியாமல் உன்னுடைய இறைவனை வழிபடுவதற்கான சிறப்பையும் நீ உணராமல் இன்னும் உறங்கிக் கொண்டே இருக்கிறாயே. எனவே தாயே, அவளை எழுப்பிவிட்டு அவளுடைய வீட்டிற்கு வெளியில் நின்று கொண்டிருக்கின்ற எங்களுக்காக உன்னுடைய வீட்டினுடைய கதவை திறந்துவிடு. இன்னும் அவளுடைய செவிகளில் அவனுடைய திருநாமங்களை சொல்வதற்காக உறக்கமாக நாங்கள் கூவுகிறோம் என்று கூறுகின்ற வகையில் உன்னுடைய வீட்டினுடைய வாசலில் நின்று கொண்டிருக்கின்ற எங்களுக்கு உன்னுடைய வீட்டினுடைய கதவை திறப்பாயாக என்று அறிவுறுத்துகிறாள் ஆண்டாள். மாமீர் அவளை எழுப்பீரோ, இன்னும் இன்னும் இறைவனுடைய புகழை தெரிந்து கொண்டு அவன் இருக்கும் இடம் தேடி அவனை வழிபடுவதற்காக செல்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய மகளை தயவு செய்து எழுப்பி விடுவாயாக. இவ்வாறு பலவாறு நாங்கள் இறைவனுடைய புகழை எடுத்துச் சொல்லியும் உறங்கிக் கொண்டிருக்கிறாளே உன்னுடைய மகள், அவள் என்ன ஊமையா அல்லது செவிடா அல்லது சோம்பல் காரணமாக இன்னும் உறங்கிக் கொண்டே இருக்கிறாளா அல்லது ஏதேனும் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவளைப் போல இன்னும் ஏன் உறங்கிக் கொண்டே இருக்கிறாள் என்று அவளுடைய நிலையை குறித்து கடிந்து கொள்கிறார்கள். இங்கே நாங்கள் பல பெண்கள் பல பல இடங்களிலிருந்து வரக்கூடிய பெண்கள் அனைவரும் இந்த பாவை நோன்பை நோற்றுக்கொண்டு இறைவனுடைய இருப்பிடத்தை அடைந்து அவனை சேவித்து வரக்கூடிய அந்த நிலைக்காக ஒவ்வொருவரும் உன்னுடைய வீட்டின் முன்பு இங்கே காவல் செய்து இங்கே காத்து கொண்டிருக்கிறோம். உன்னை பலமுறை அழைத்தும் பலவாறு பெயரிட்டு அழைத்தும் உரக்க கூறியும் நீ ஏதும் பதில் பேசாமல் உறங்கிக் கொண்டே இருக்கிறாயே, உன்னுடைய காதுகள் என்ன செவிடாக மாறிவிட்டதா, அல்லது உன்னுடைய திருவாய் ஏதும் ஊமையாகி விட்டதா, அல்லது நீ ஏதேனும் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவளைப் போல ஏன் இவ்வாறு உறங்கிக் கொண்டே இருக்கிறாய் என இன்னும் இன்னும் அழைப்பாணை கொடுத்தும் கூட எழுந்து எழுந்து வராத அந்த பெண்ணை அங்கே கடிந்து கொள்ளும் வகையில் ஆண்டாள் இந்த பாசுரத்தை சித்தரித்திருக்கிறார். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இறைவனுக்கு 1008 நாமங்கள் இருக்கின்ற பொழுதும் அவனை மாதவன், மாயவன், வைகுந்தன் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று மந்திரங்களால் இனிமையாக அழைத்தாலே போதும் நம்முடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு ஓடோடி நம்முடைய கோரிக்கைகளுக்கு செவிமடுக்கக்கூடியவன் இறைவன். எனவே அரிதினும் அரிதாகிய 1008 போற்றிகளில் சிறந்த மூன்று மந்திரங்களான மாயவன், மாதவன், வைகுந்தன் என்று இன்னும் பல பல நாமங்களை சொல்லி அவனுடைய புகழையெல்லாம் எடுத்துச் சொல்லி அவனுடைய அருளை பெற்று நாம் இன்னும் இன்னும் இந்த பாவை நோன்பை நோற்க வேண்டும், விரைவில் எழுந்துவாய் என இங்கே அவளுக்கு அருள் உரை செய்கின்றாள் ஆண்டாள். இங்கே மாயவன் என்று சொல்லக்கூடிய மாயவன் என்பவன் திருமாலாகிய இறைவன். மாயவன் பல்வேறு வகையான மாய வேலைகளை செய்து கொண்டு தனக்கு தன்னிடம் ஆற்ற வேண்டிய லீலைகளை தான் செய்து முடித்து அதன் மூலம் பல்வேறு வகையான காண கிடைக்காத அரிய பல காட்சிகளை எல்லாம் நிகழ்த்தி காட்டுகின்றவன் மாயவன். மாதவன் பல தவங்களை செய்து தனக்கு உரிய சிறப்புகளை எல்லாம் இந்த உலக மக்கள் அருளுகின்ற வகையில் அருளி செய்தவன். கோவர்தனகிரியையே தன்னுடைய சுண்டு விரலின் ஒற்றை குடையில் அடக்கியவன் நம்முடைய திருமால். வைகுந்தன், வைகுந்தத்தில் வசிக்கக்கூடியவன். இப்படியான சிறப்புகளை உடைய திருமால் அங்கே வைகுந்த வாசலை நமக்காக திறந்து வைத்து கொண்டு அங்கே விழித்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறான். ஆனால் வைகுந்தனுடைய சிறப்பை அறியாமல் நீ இன்னும் உறங்கியவாறு உறங்கிய நிலையிலேயே இருக்கிறாயே. எனவே ஏதும் அறியாத பெண்ணே, விரைந்து நீ எழுந்து வா. இறைவனுடைய திருநாமங்கள் பலவும் சொல்லி அவனுடைய சிறப்புகளை எல்லாம் கற்றுக்கொண்டு மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அறியாமை இருளை நீக்கிக் கொண்டு இறைவனுடைய அருளை பெறுவதற்காக விரைவில் எழுந்து வா என ஆண்டாள் அவளையும் அவளுடைய தாயையும் இங்கே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதாக இந்த பாடலை ஆண்டாள் பரிந்துரைத்திருக்கிறாள். இந்த பாடல் வெறும் உறக்கத்தில் இருக்கின்ற பெண்ணை விழிப்பு நிலைக்கு கொண்டு வருவது என்கின்ற நிலையில் மட்டும் அல்லாது, இவ்வாறு தற்காலிகமான இன்பங்களையும் விருப்பங்களையும் எண்ணிக்கொண்டு நாம் இறைவனுடைய திருவடியை அடைவதற்கு இடையூறாக இருக்கின்ற பல புறத்துன்பங்களை எல்லாம் விடுத்து, லௌகீக வாழ்க்கையை விடுத்து இறைவனை அடைவதற்கான சிற்சில பாதைகளை நெருங்கி நெருங்கி செல்லுகின்ற பொழுது இறைவன் நமக்கு கட்டாயம் அருள் செய்வான் என்பதை இந்த பாசுரத்தின் வழி நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாயவன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்று எம்பாவாய் நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். பாவை போன்றிருக்கின்ற பெண்ணே, நீ இந்த பாவை நோன்பை மேற்கொள்வதன் வாயிலாக இறைவனுடைய சிறப்புகளை எல்லாம் உணர்ந்து நான் என்கின்ற அகந்தையை விட்டுவிட்டு தன்னிடம் இருக்கின்ற எல்லா செல்வ வளங்களையும் விடுத்து இறைவனுடைய திருப்பாதத்தை சென்றடைகின்ற இந்த ஒற்றை வழி பாதையை மட்டும் கவனத்தில் கொண்டு விழிப்பு நிலையை எய்துகின்ற பொழுது இறைவன் நமக்கு அருள் செய்வான் என்பதை இந்த பாசுரத்தின் வழி ஆண்டாள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். நன்றி.